ஓம் சரவண பவ. எந்த ஒரு லக்கணம் எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் சரி, தனக்காரன் பெரும் பணக்காரன் குரு பகவான் மிகவும் நல்ல நிலையில் அமைந்திருக்க வேண்டும். அந்த குரு என்று சொல்லக்கூடிய பெரும் தனக்காரன், பணத்தின் அதிபதி, பெரும் தனத்தின் அதிபதி கேது பகவான் சாரம் பெற்றிருக்கும் பொழுது அவர் கேதுவும் குரு பகவானும் சேர்ந்தாலும் சரி, அல்லது தனக்காரன் அந்த கேதுவின் சாரம் பெறும் பொழுது அந்த பெருந்தனத்தை இந்த ஜாதருக்கு இப்பிறவையில் கொடுக்க ஆயத்தமாக இருக்கின்றார். இது ஒரு நிதர்சனமான உண்மை. ரிஷப லக்கணம் பிறந்த ஒரு ஜாதகருக்கு எட்டுக்குரியவராகிறார் குரு பகவான். இந்த குரு பகவான் கெட்டவன். இந்த கெட்டவன் 12ஆம் வீட்டில் மறையும் பொழுது தன வீட்டுக்கு 11, மிதுனத்துக்கு 11 என்ற விதியின்படி தனக்காரன் பெரும் பணக்காரன் குரு பகவான் இந்த ரிஷப லக்கணத்துக்கு 12இல் மறையும் பொழுது பெரும் தனயோகத்தை விபரீத ராஜயோகத்தை கொடுத்து அவருக்கு இந்த குரு சாரமாகியிருந்த கிரகங்கள் திசை நடந்தாலும், குரு பார்வை பெற்ற அமைப்பில் கிரகங்கள் திசை நடந்தாலும் பெருமணத்தை வெகு இலகுவாக வாரி கொடுத்தே விடுவார். இது நிதர்சனமான உண்மை. இது ஒரு சூப்பர் தனயோகம். திடீரென்று யாரும் எதிர்பார்க்காத பெருமணத்தை இந்த ஜாதருக்கு, இந்த விரத ராஜயோகத்தை இந்த ரிஷபலக்கண ஜாதகருக்கு தந்திடுவார். அந்த வகையில் தனக்காரன் பெரும் பணக்காரன் குருபகவான் இந்த இடத்தில் 12இல் மறைவது தான் உத்தமம். எப்படி மறையும் போது இவர்களுக்கு மாடி வீட்டில் வாழக்கூடிய ராஜயோகத்தையும் மிக பெரும் தனயோகத்தையும் பெரும் பணயோகத்தையும் கொடுத்து விடுகிறார் இந்த குரு பகவான். சிம்மராசி சிம்மலக்கணத்துக்கு பிறந்தவருக்கு 12ஆம் வீட்டில் குரு மறையும் பொழுது தன வீட்டுக்கு 11, கன்னி வீட்டுக்கு 11 என்ற விதியின்படி அவர் உச்சமடையும் பொழுது மிக பெரும் தனயோகத்தை பணயோகத்தை இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஜாதகருக்கு குரு பகவான் தந்தே விடுகிறார். அந்த வகையில் இவர்கள் நிதர்சனமான பெரும் தனயோகத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். மேலும் இரண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டின் அதிபதியோடும் இரண்டாம் வீட்டுக்காரனையும் குரு பகவான் பார்க்கும் பொழுது அந்த தனம் விருத்தி ஏற்படும், பண விருத்தி ஏற்படும். தனத்துக்கு பஞ்சம் இருக்காது, பணத்துக்கு குறைவாக கேட்கின்றதெல்லாம் பணம் தேடிக்கொண்டே வரும். இன்னும் இந்த காலகட்டங்களில் இவர் பல கோடி ரூபாய் வெகு இலகுவாக சம்பாதிக்கும் ஜாதகருக்கு நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் ராசி நவாம்சத்தில் சுக்கிர பகவான், சனீஸ்வர பகவான், ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய மூவர் கூட்டணி எந்த ராசியில் இருந்தாலும் இந்த மூவர் கூட்டணி ஏற்படும் பொழுது சுக்கிர பகவான் பணத்தின் தன்மையையும், சனி பகவானும் பணத்தின் அருமையையும், ராகு பகவான் பணத்தின் பெருமையை எடுத்து போட்டி போட்டு கொண்டு பணத்தை கொடுத்து திக்குமுக்கானவங்களுக்கு கோடி கோடியாக எண்ணி அவர் மிகப்பெரிய மகாராஜாவை இந்த ராகு பகவான் வைத்து விடுவார். எப்படிப்பட்ட ராகு பகவான் இவர்களுக்கு வேலை செய்யப்படும் என்றால் அந்த ராகுவுக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் வீட்டில் அந்த ராக்கணத்துக்கு பூர்வ புண்ணியாதிபதி உச்சம் பெற்றிருந்தால் மிக பெரும் ராஜயோகத்தை இந்த ராகு செய்து விடுவார். அதே ராகுவுக்கு ஒன்பதாம் வீட்டில் தர்மகர்மாதி சனீஸ்வர பகவான் அமைந்தால் இந்த ஜாதகருக்கு ராஜயோகத்தை இந்த ராகு தந்துடுவார். ஆக மொத்தத்தில் இப்பிறவியில் பெரும் தனயோகத்தை, தனவரவு பணவரவை மிகுதியாய் எடுக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய யோகத்தை ஒரு மனிதருக்கு ராகுதான் இருக்கின்ற காலகட்டங்களில் அதிக யோகத்தை தருகிறார். ஆக மொத்தத்தில் மிக பெரும் தனயோகத்தை, பணயோகத்தை, பப்ளிக் செல்வாக்கு யோகத்தை, மிதமிஞ்சிய பணயோகத்தை ஒரு மனிதருக்கு தருவது ராகுவுக்கு மிஞ்சியவர் ராகுவே, ராகுவே, ராகுவே.